Hi my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு வீடியோ கிடையாது, சும்மா கண்டென்ட்டே இல்லாமல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னா, நேற்று வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பையனா பொண்ணான்னு லாங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்க்கல அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்தேன், மறக்காமல் நீங்கள் பார்த்துருங்க. நிறைய பேர் அதை தான் கட்டிக்கிட்டு இருந்தீங்க, அண்ணா உங்கள் பேபி வந்து பையனா பொண்ணா அப்படின்னு. என்னுடைய பேபி வந்து பையனா பொண்ணான்னு நான் ஏற்கனவே நேற்று வீடியோவில் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருங்க, மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ என்ன வீடியோ பார்க்கிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. என்னோட குட்டிமா வந்து, என்ன குட்டிமா, அவ வந்து பெர்ரா தெரியவா. இப்போ வந்து ஏற்கனவே நான் பாட்டு படுத்து கிடந்தேன், தன்னால் யாரோ தன்னால் பேசுகிறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா குழந்தைகிட்ட வந்து ஏதோ ஒரு பேசிக்கிட்டே இருந்தா. சரி, அப்பயும் அவளுக்கு தெரியாமல் எடுக்கலாம் பார்த்தேன்.
ஏய்,
ஆனால் அவ நான் சவுண்டு போடையும் பார்த்துட்டான். என்ன குட்டிமா, என்ன குட்டிமா புரியல, இரு ஒன்றை சூம் பண்ணி காட்டுறேன்.
நீ தான் பண்ணிருந்தே. நீ எடுப்ப, நீ எடுப்ப,
புரியல, என்னது?
நீ எடுப்ப எடுப்ப. தன்னால புலம்பிட்டா இருக்க, நடிச்சிட்டு இருக்க.
எடுப்பேன் எடுப்பேன், அதான் நானே. ஏய் ஏய், என்ன பண்றடி? என்னடி பண்ற?
முத்தம் கொடுக்கணும் நெத்தில வச்சு.
என்னடி பண்ற? சரி, உன் பையனுக்கு நேம் செலக்ட் பண்ணியாச்சா?
ஏ ஆ பண்ணிட்டோமே.
பண்ணியாச்சா உன் பையனுக்கு?
ஆ பண்ணியாச்சு.
உன் பையனுக்கு நேம் செலக்ட் பண்ணியாச்சா? நேம் வந்து ஹிந்தில இருக்குமா, ஃபாரின்ல இருக்குமா, தெலுங்குல இருக்குமா, கேரளா இருக்குமா, எங்க இருக்கும்?
தமிழ்ல இருக்கும்.
தமிழ்ல இருக்குமா? ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டியம்மா. சரி, நேம் வந்து எப்போ அப்டேட் பண்ண போற?
கொஞ்ச நாள் பேர் வைக்க போனா சொல்லுவோம்.
பேர் வைக்கணும்னு சொல்லியா?
ஆமா.
சரிம்மா சரிம்மா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு கட்டாயிருக்கும். என்ன அப்படின்னா, எங்கள் அக்கா வந்து சாப்பாடு கொடுக்க வந்தாங்க, கதவு தட்டினாங்க. அதனால வந்து நான் கட் பண்ணிக்கிட்டுன்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன குட்டிமா சொல்லுங்க, என்ன ஏதோ என் குட்டிமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதை நான் கட்டாயிருக்கேன்.
ஆமா.
சொல்லுமா, என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
என் பேர் வந்து நாங்க வந்து இவ பேர் வைக்கும் போது தான் சொல்லுவோம். இப்ப சொல்ல வைப்பாங்க வேணானா நீ பெரிய ஆளு.
பேர் எப்போ வைக்க போறீங்க? சரி, நாளைக்கு அப்புறம் ஃபேஸ் ரிவீல் பண்ணுறோம். ஓகே, நாளைக்கு போடுற வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம்.
நாளைக்கு
ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணிடுவேன் நான். ஆனால் ஃபேமிலிஸ் எவ்வளோ நாள் நீங்கள் பார்க்காம இருப்பீங்க? கண்டிப்பாக நாளைக்கு போடுற வீடியோ கண்டிப்பாக ஃபேஸ் ரிவீல் பண்ணிடுவேன். இன்னைக்கு வந்து அதை பற்றி அப்டேட் ஃபுல்லாக சொல்லுவோம், மறக்காம பாருங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும் என்னென்ன அப்படின்னு தெரியும். மறக்காம பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் இந்த வீடியோ பயங்கரமாக. என்ன குட்டிமா, எதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, என் குட்டிமா வந்து எப்படின்னா நைட்டு ஃபுல்லாக தூங்க விட மாட்டாங்க, தூங்கவே விட மாட்டாங்க.
பாட்டி. ஆமா, ரொம்ப கஷ்டம்.
நைட்டு ஃபுல்லாக எப்படின்னா பகலில் தூங்குவோம், நைட்டு தூங்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப நான் இந்த கட்டில் மேலே படுத்துக்கிட்டு இருப்பேன். இங்கே கீழே வந்து எங்கள் அம்மா எங்கள் அத்தை எல்லாரும் படுத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், திடீர்னு அவங்க கத்திக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு எஞ்சி போய் வெளியே போய் படுத்துருவேன். ஆளை காணும்னு சொல்லி திடீர்னு எஞ்சி பார்ப்பாங்க கதவு திறந்து. நான் அப்போ செல் நோண்டிக்கிட்டே இருந்திருப்பேன். சரியா இருக்கும். ஆனால் பாவம் என்னோட குட்டிமா வந்து
ஆமா, தூங்கவே விட மாட்டான் தெரியுமா? எவ்வளவு இது சிரிக்காத தம்பி, நீ வெறும் ஆய் பையன், நீ சிரிக்காத,
சிக்காத நீ. நீங்கள் எப்படியும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு வந்து பையன் தான் பிறந்திருக்கான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன குட்டிமா? இப்போ ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் எங்கள் குட்டிமா. ஆனால் வந்து என்ன தூக்கம் தான் கொஞ்சம் என் குட்டிமாக்கு.
நானா ரொம்ப மிஸ் பண்றேன். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றது என்னது அப்படின்னா என்னோட தூக்கத்தை தான் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா நான் காலையில 11 மணிக்கு தான் எந்திப்பேன். 11 மணி 12 மணி ஆகும் எந்திக்கிறதுக்கு. இப்போ தூங்கவே விட மாட்டேங்கான். 3 மணிக்கெல்லாம் 3 மணிக்கு அப்புறம் தூங்கவே மாட்டேங்கான். அப்பவுமே நான் எந்திரிச்சிட வேண்டியதா இருக்கு. ரொம்ப மிஸ் பண்றேன் என் தூக்கத்தை.
எப்பவுமே நாங்கள் தூங்கி முடிச்சதுக்கப்புறம் 11 மணி 12 மணி ஆகும் எந்திக்கிறதுக்கு. காலையிலே எஞ்சி போஸ்ட் போட்டு நாங்கள் 11 மணி 12 மணி தான் எந்திப்போம். ஆனால் இப்போ என் குட்டிமா என்னன்னா தூங்கவே மாட்டாங்க. 1 மணிக்கு எந்திப்பாங்க, 2 மணிக்கு எந்திப்பாங்க, 3 மணிக்கு எந்திப்பாங்க.
எப்பனாலும் எந்திரிச்சிட்டே இருக்க வேண்டியதுக்கு நைட்டு.
எப்படினாலும் எந்திக்கணும். என்ன இன்னும் ஒரு என்ன குட்டிமா, இன்னொரு ஒரு மாதம் தான் அப்படி இருக்குங்க. அடுத்து வந்து மாறும்பாங்க. எப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பிறந்த மாசத்துல இருந்து நைட்டு முழிச்சிருக்கான் அப்படின்னா அடுத்த மாசத்துல இருந்து பகல்ல முழிச்சிருப்பான் அப்படின்னு ரொம்ப சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே நம்ப முடியாது, நம்ம யாரும் சொல்லி நம்ப முடியாது. நடந்ததுக்கு அப்புறம் தெரியும் என்ன குட்டிமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, பயங்கரமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். ஆய் பையா நீங்க
என்ன என்ன என் பையன் மேல சவுண்டை கொடுக்க வெளுத்துருவேன்.
அடி உரிச்சிடுவோமே, அமைதியா அடிச்சடியா நீ.
என்ன என்ன அமைதியா இருக்கணும்?
உன் பையன் உன் பையன் சொல்றேன், ஒரு நாளும் பார்க்கவே மாட்டான் இவன். நைட்டு ஒரு நேரம் எந்திரிச்சு நீ பாக்கியா நீனு? நல்லா தூங்கதான் நீ செய்வ நடிச்சான்.
ஒரு நேரம். ஆமா, எங்களுக்கு தூக்கம் தான் முக்கியம்.
இப்ப உன் பையன் ஒன்றும் பார்க்கவே மாட்டான். சும்மா பக்கத்துல கூட விட மாட்டேன், முத்தம் மட்டும் கொடுத்துட்டு விடக்கூடாது. நைட்டு தூங்கி எந்திக்கானா சரி நம்மளும் பார்க்கணும் சொல்லி பார்க்கணும். சரியா? கத்துக்கணும்.
பார்க்கலாம் முடியாது, பார்க்கலாம் முடியாது. சரி, நீ வந்து எப்போ தான் ஃபேஸ் ரிவீல் பண்ண போற? நாளைக்கு போட்டு நாளைக்கு ஃபேஸ் ரிவீல் பண்ணிடலாமா?
ஏ நானா பெரிய மனுஷன்லாம் கிடையாது. நானா சொல்லணும்.
ஃபேஸ் ரிவீல் பண்ணிடலாம் குட்டிமா நாளைக்கு. சரியா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நாளைக்கு போகிற வீடியோ வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ண வீடியோ நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாளைக்கு போடுற வீடியோ நம்மளுடைய பையனுடைய ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணிடுவேன்.
ஆமா, நாங்க என்ன பேர்னா நாங்க செலக்ட் பண்ணிட்டோம். ஆனா நாங்க வந்து பேர் வைக்கும் போது நாங்க வந்து சொல்லுவோம்.
பேர் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டோம். பேர் செலக்ட் பண்ணி பர்த்டே சர்டிஃபிகேட், என்ன சர்டிஃபிகேட்டுமா, பெர்த் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
பர்த் சர்டிஃபிகேட்
நாங்கள் 2 நாள் மட்டும் போனோம். நானும் எங்கள் அக்காலாம் போயிட்டு பெர்த் சர்டிஃபிகேட்டில் கூப்பிட்டு வந்தோம்.
கொடுத்துட்டோம்.
பேர் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இருக்காதுங்க, தரமாக இருக்கும்.
நான் வந்து யோசிச்சு தான் வச்சிருக்கேன்.
ஐயோ பேர் ஒரே நிமிஷம் இருங்க, நான் இப்போ ஃப்ரண்ட் கேமரா போட்டுக்கிடுறேன். ஐயோ பேர் வந்து செலக்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் சரியான கஷ்டமாயிட்டு. என்ன கஷ்டம் அப்படின்னு நினச்சி அப்படின்னு கேட்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. நிறைய இது இப்போ உள்ள எல்லாருமே கூகுளில் தான் பேர் பார்ப்பாங்க. அது இல்லாமல் நான் வந்து வச்சு பார்த்தேன், என் பேர்லையும் என் குட்டிமா பேர்லையும் மிக்ஸ் பண்ணி வச்சு பார்த்தேன். வேறு எதுவுமே செட் ஆகிற மாதிரி இல்லை. என்ன குட்டிமா, நிறைய பேர், ஏகப்பட்ட பேர். எப்படின்னா மிஞ்சி போனால் ஒரு 50 பேர்கிட்ட நாங்கள் எழுதி எழுதி, எப்படின்னா இப்போ ஒரு பேர் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேர் எழுதி வச்சுக்கிடுவோம். திடீர்னு மிஸ் ஆகிட்டுனா அதுக்கப்புறம் அடுத்த பேர் நல்லா இருந்துச்சு அதை எழுதி வச்சுக்கிடுவோம். நாங்கள் வந்து சீட்டில் போட்டுல குளிக்கல மாத்திரம் எதுவுமே நல்லா இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னுடைய குட்டிமாவும் எங்கள் அக்காவும், என்ன குட்டிமா, என்னுடைய குட்டிமாவும் என் கூட பிறந்த அக்காவும் வந்து ஒரு பேர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பேர் நான் ஃபர்ஸ்ட் வேண்டாம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். என்ன குட்டிமா?
எனக்கு ஆனா அந்த பேர் ரொம்ப பிடிச்சிட்டு எனக்கு.
என் குட்டிமாக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு போல. ஆனால் வந்து நான் வந்து வேண்டாம் வேண்டாம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் வந்து ஒரு அதில் வந்து நார்மலாக போட்டால் நல்லா இல்லை, அது கூட ஒன்று போட்டதுக்கப்புறம் பயங்கரமாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு நீங்கள் வந்து இன்னும் பேர் எப்போ நீங்கள் பேர் எப்படி சொல்லுவீங்க?
ஏ அதான் சொல்லிட்டு
பேர் வைக்கும்போது வந்து வீட்டிலே சும்மா நார்மலாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைப்போம். அந்த ஃபங்க்ஷன்னா அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்லாம் கிடையாது, சும்மா நார்மலாக பேர் வைப்போம்ல பெரிய ஆளுக்கெல்லாம் என்ன ஃபங்க்ஷன் வைப்போம். அப்போ வந்து பேர் ரிலீஸ் பண்ணுவோம். பயங்கரமாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அதை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவேன், நீங்கள் பார்ப்பீங்க. என்ன குட்டிமா
எதுக்கு பேர்லாம் வந்து ரொம்ப பெருசுலாம் கிடையாது என் பையனுக்கு. என் பையன் பேரு
பேர் வந்து தமிழில் பார்த்தா சின்னதாக இருக்கும், இங்கிலீஷில் பார்த்தா பெருசாக இருக்கும்.
எல்லாத்துலயுமே குட்டி கோட்டு இருக்க மாட்டாங்க.
ஏன் இல்லைம்மா, அது உண்மை. எப்படின்னா அது
இங்கிலீஷ்ல கொஞ்சம் பெருசாதான் இருக்கும், தமிழ்ல
இங்கிலீஷில் பார்த்தா கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் ஒரு லெட்டர் கொஞ்சம் அதிகமாக வரும். தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்டாகி முடிஞ்சிடும், சின்ன பேராக தான் இருக்கும்.
பார்த்தா ரொம்ப குட்டி.
என்ன குட்டிமா நீங்கள் லெட்டர் ஜஸ்ட் கெஸ் பண்ணியிருக்கலாம் நீங்கள் என்ன பேராக இருக்கும் அப்படின்னு.
ஆமா, சின்னதா தான் இருக்கும்.
பேர் கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் இதை மட்டும் லெட்டர் கண்டுபிடிச்சிருக்கலாம்.
குட்டிக்கோன்னு இருக்குமா? நீங்க வந்து ஏதாட்டி 2-3 லெட்டர் நீங்களே சொல்லலாம்.
அதான்
அப்படி
இப்போ முடிச்சுட்டா அடக்கான் தூங்கிட்டானா?
தூங்கிட்டே இருக்கா.
நைட்டு என்ன தூங்குறானோ இவன் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு தூங்கும்போது எப்படின்னா ஒரு மணி நேரம் தூங்குவான், அதுக்கப்புறம் முழிச்சிடுவான், அடுத்து 2 மணி நேரம் தூங்குவான், அடுத்து முழிச்சுக்கிடுவான். பாவம் என்ன குட்டிமா
அதுக்கப்புறம் ஃபுல்லாவே முழிச்சு விடுறேன்.
என்ன செய்ய, அவன் வந்து இளவரசல்ல. என்ன குட்டிமா பையன் பொண்ணு சந்தோஷத்தை ஏற்றக்கூடாது.
இலவசம்லாம் பார்க்கணும்ல.
பொண்ணு பிறந்தாலும் சந்தோஷம் தான், இருந்தாலும் பையன் பிறந்தா அதோட பெரிய சந்தோஷம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. என்ன குட்டிமா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஐயோ ஐயோ என்னம்மா,
ஆமா, இப்பெல்லாம் என்ன கண்டுக்கவே மாட்டேக்கான். எதுக்கு எடுத்தாலும் என் பையன் எப்படி இருக்கான், என் பையன் சாப்பிட்டானா, என் பையன் பையன் தான் சொல்றேன், என்ன நீ கண்டுக்கவே மாட்டேக்க நீ
ஏ ஒன்னை கண்டுக்கிடாம எப்படி என்ன குட்டிமா இப்படி சொல்லாமா நீனு?
அப்படி சொல்லுவான். ஐஸ் மட்டும் வைப்பான், ஐஸ் மட்டும் வைப்பான், நீ தான் முக்கியம் அடையிலன்னு சொல்லிட்டு.
என்னம்மா
ஆனா எல்லாமே
சரி உனக்கு தானே திங்கிறதுக்கு இதனால வாங்கிட்டு வரேன்
திங்கிறதுக்குலாம் முக்கியமா. அது கூட அவன் மகனுக்கு தான் சொல்லுவான், நீ நல்லா சொல்றதான் என் பிள்ளைக்கு இது இருக்கும் அது இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது.
சிரிக்காது.
நான் இப்போ எப்படி எல்லாரும் எப்படிதுமா கன்சீவாக இருக்கும்போது நல்லா தின்னு தின்னு தின்னுன்னு சொல்லுவாங்க சரிங்களா? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஏன் திங்காத திங்காத வெயிட்டு போட்டுருவோம் வெயிட்டு போட்டுருவோம்பாங்க. நான் அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நீ எப்பவும் போலே சாப்பிடு. நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். எப்படின்னா கன்சீவாக இருக்கும்போது நல்லா நல்லா வாங்கி நான் யாருலையும் பார்த்துருக்கேன். நான் பக்கத்து எல்லாருமே தெரியுமா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் தெரியும்ல, நான் பார்ப்பேன் கன்சீவாக இருக்கும் நிறைய வாங்கி கொடுப்பாங்க, நல்லா சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா பேபி வந்து நல்லா வெயிட் பண்ணணும் நல்லா இருக்கும்னு சொல்லி. ஆனால் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ வாங்கி கொடுக்க மாட்டாங்க. எதுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா திடீர்னு அவங்க வெயிட் போட்டுறக்கூடாது, அவங்களோட ஒய்ஃப் வந்து வெயிட் போட்டக்கூடாதுன்னு யாருமே அவ்வளோ வாங்கி கொடுக்க மாட்டாங்க. பொறுமை லைட்டாக லைட்டாக திம்பாங்க. அதுக்கப்புறம் பேபியும் அடி ஒல்லியாக வந்துட்டு இருந்துச்சு, உடம்பு உடம்பு இருந்துச்சுன்னா ஏன் நீ ஒழுங்கா சாப்பிட முடியாது அப்படின்னு சண்டை போடுவாங்க. நம்மளும் அப்படி கிடையாது, எப்போனாலும்
எப்பவும் போல பிரெக்னண்டா இருக்கும்போது என்னென்ன வாங்கி கொடுத்து சாப்பிட சொன்னா அதே மாதிரிதான் இப்போ
எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. நம்மளுக்கு தேவை என்னுடைய குட்டிமா ஹாப்பினஸ் மட்டும்தான். அவளுடைய ஹாப்பினஸ்க்காண்டி என்னன்னாலும் பண்ணுவேன். பொய் பொய் எங்க பாருங்க ஒன்று சொல்லுவேன்.
அவங்க அப்பா போய் போயா சொல்றாங்க.
உங்க அப்பா பொய் பொய் சொல்றேன்னா யாரும் பொய் சொல்றா?
அவனை
அடுத்த வீடியோலையும் காட்டுவேன், பேக் கேமரா காட்டி என்னென்ன வாங்கி போட்டிருக்க அப்படின்னு.
மாடி இன்னுமே
என்னம்மா என்ன பண்றேன் உள்ள?
சின்ன பிள்ளைங்கன்னா இந்த யாரும் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
என்னம்மா என்னடி கூடி சீக்கிரமாக நான் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணிடுவேன். நாளைக்கே கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோக்குள்ள ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கே கூட ஃபேஸ் ரிவீல் பண்ண
ஃபேஸ் ரிவீல் பண்றப்ப நீங்க சொல்லணும், அவன் வந்து என்ன மாதிரி இருக்கானா இல்லைன்னா இந்த இவன மாதிரி இருக்கானா.
என்னம்மா ஃபேஸ் ரிவீல் பண்ணும்போது சத்தியமாக நீங்கள் சொல்லலாம் என்னம்மா. நான் வந்து எப்படின்னா ஃபேஸ் ரிவீல் பண்ணும்போது அவனை வந்து நடுவில் ஓட விட்டு, என்னோட குழந்தைய வந்து நடுவில் ஓட விட்டு இங்கிட்டு என் ஃபோட்டோவும் இங்கிட்டு என் குட்டிமா ஃபோட்டோ வச்சுருவேன். நீங்கள் வந்து யார மாதிரி இருக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் மேக்ஸிமம் என்னை மாதிரி தான் இருப்பான்.
அவன் ஃபுல்லாவே அவன மாதிரி தான் இருக்கும்.
மேக்ஸிமம் என்னை மாதிரி தான் இருக்கான் எல்லாரும் சொல்லிட்டாங்க. என் குட்டிமாவே சொன்னா. இருந்தாலும் உங்களுடைய நீங்கள் எவ்வளோக்குள்ள எங்களை வீடியோ பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க.
நீங்களே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆனால் பார்த்தோன்னு ஏ இந்த இருக்காரு ஒரு ப்ரோ மாதிரி அப்படின்னு சொல்லிடுவீங்க. நீங்கள் அசால்ட்டாக சொல்லிடுவீங்க. அப்படி என்ன மாதிரி தாங்க இருக்கான், அப்படியே அச்சசல என்னை மாதிரி தான் இருக்கான். நீங்கள்
அவன் ஒண்ணு ரெண்டு ஒண்ணு கூட என்ன மாதிரி இருக்கல, ஒன்னே ஒண்ணு தேடி கண்டுபிடிச்சு ஒன்னே ஒண்ணு மட்டும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்.
என்னது
ஒன்னே ஒண்ணு மட்டும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். கண்ணு மட்டும் எனக்கு வந்து பிளாக் கலர்ல இருக்காது அந்த கருவிழியும் எனக்கு வந்து ப்ரௌன் கலர்ல இருக்கும். இவனுக்கு ப்ரௌன் கலர்ல இருக்கிற மாதிரி இருக்குன்னு இவன் தான் சொன்னான். உனக்கு
நான் தான் சொன்னேன். ஆனால் வந்து அதுவும் உண்மை கிடையாது. அது வந்து சும்மா நான் லைட்டில் பார்த்து சொல்லியிருக்கேன். எல்லாமே என்ன மாதிரி தான் இருக்கா. என்னுடைய சிங்கு குட்டியில் என்ன மாதிரி தான் இருப்பான். என்ன குட்டிமா இங்கே பார்த்தீங்களா, அவளுக்கு வந்து இப்போ வந்து குழந்தைய கொஞ்சதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும் லைஃப்பில். என்ன குட்டிமா? ஏய் நாங்கள் வந்து வீடியோவே எடுக்கல. நாங்கள் வந்து ப்ரெக்னன்சி டைமில் நான் வீடியோ எடுத்துருப்போம்ல, அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருந்திருப்பேன். இன்னும் நாங்கள் வந்து குழந்தை வந்து வீடியோ எடுக்கல. என் குட்டிமா வந்து நான் கஷ்டப்படுத்தல. ஒன்று வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மட்டும் நான் எடுத்திருப்பேன். என்ன குட்டிமா?
ஆமா
அது ப்ரொமோஷன் அது வந்து உங்களோட உண்மை சொல்லிடணும். அது மட்டும் எடுத்து அது எப்படின்னா அதுவும் கஷ்டம். ஐயோ அது எடுக்கிறக்குள்ளேயே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்திருப்போம். ஒரு ஷார்ட் எடுக்கையுமே அழுதுருவான். அதுக்கு அவனுக்கு ஃபீடிங் பண்ணதுக்கப்புறம் அடுத்துட்டு எடுக்கிறக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டமாயிட்டு அதனால் வந்து நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். குட்டிமா உனக்கு எப்போ ஓகேயோ அப்போ சொல்லி நான் வீடியோ எடுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோ போட வேண்டாம். ஆனால் அங்கே எங்களுக்கு பழைய வீடியோ வந்து இருக்குங்க. பழைய வீடியோ எப்படின்னா இவளுக்கு வந்து பேபி ஷவர் வைக்கும் என்னமா, பேபி ஷவர் வைக்கும்போது நாங்கள் எடுத்த வீடியோ ஒரு 4 வீடியோ கிடக்கு. அது இன்னும் நாங்கள் போடலை. அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னக்கூட்டி எடுத்த வீடியோவும் கொஞ்சம் கிடக்கு.
ஐயோ
அது நாங்கள் இன்னும் போடலை. அது இனிமேல் தான் போடலாம்னு இருக்கும். லைட்டாக டவுட்டாகவும் இருக்குது, கொஞ்சம் இதாகவும் இருக்குது. என்னடா குழந்தை பிறந்ததுக்கு அப்படின்னு அந்த வீடியோ போட்டால் என்ன நினைப்பாங்க. அதான் நம்ம முக்கியம் கிடையாதுங்க. நம்மளுக்கு தேவை நம்ம போட கண்டென்ட் தான். அது ஃபுல்லாக கண்டென்ட்டாக தான் எடுத்து வச்சிருக்கேன். மற்றபடி எதுவுமே கிடையாது. கண்டென்ட்டுங்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணும். அது எப்படின்னா ஒரு கேரிங்காக தான் எடுத்து வச்சிருப்பேன். அதனால நான் போடலாம், தப்பு கிடையாது. என்ன குட்டிமா
ஆமா எல்லாம் போடணும்னு நினைச்சேன்.
போடணும். அதை நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுவேன். கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. என்னடா ஒவ்வொரு இடத்துலையும் பெர்ராக பண்ணிக்கலாம். நான் வந்து சினிமாட்டிக் போட்டு எடுக்கிறதுனால கொஞ்சம் பெர்ராக இருக்கும். நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க.
ஆமா
என்ன குட்டிமா?
போட்டு வச்சிருப்பாரு.
போட்டு வச்சிருப்பாரு, போட்டு வச்சிருப்பாரு. மரியாதை குறையதை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்னம்மா
மரியாதை அப்பெல்லாம் சொல்லவே இல்லை.
என்னம்மா என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா?
அப்பெல்லாம் கிடையாது சரியா? இவன் தான் பொய் பொய்யா சொல்லுவான். இவன் மட்டும்தான் பொய் பொய்யா சொன்னான். இன்னைக்கு பொய் சொல்ல மாட்டேன். நான் வந்து குட் பாய்.
ஆ சரிம்மா, நீ குட் பாய்மா, நான் ஒத்துக்கிறேம்மா.
நான் குட் காய், என் பையன் குட் பாய், இவன் bad boy.
No no no, நான் தான் good boy.
Bad boy என்னமா?
Okay friends, நீங்கள் வந்து நாளை கண்டிப்பாக வந்து ஃபேஸ் ரிவீல் வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. என்னுடைய பையனுடைய ஃபேஸை நான் கண்டிப்பாக காட்டுவேன்.
அழகா நான் இப்பவுமே கால்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அழகா என்னமா பாருங்க.
அழகா எனக்கு ஆச்சரியமாயிட்டு நான் வந்து நேற்று வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டேன் காலையில். ஏதோ ஒரு வேலை அப்படின்னாலும் போயிட்டேன். என்ன வேலை அப்படின்னா கொஞ்சம் வந்து அதை நான் அடுத்த வீட்டில் சொல்கிறேன். நான் போயிட்டேன். அதனால என் குட்டிமா வந்து காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்களே, எண்ணெய் தேய்ச்சி என்னம்மா?
என்னாச்சு சூரியன்ல வைப்பாங்கல்ல காலையில, அப்பதான் எடுத்து நான் அழகா இருந்துச்சு.
ஆ ஆமாம்,
காட்டுனா நம்ம
பயங்கரமாக இருந்துச்சு குட்டிமா. உனக்கு வந்து நான் ஃபோட்டோகிராஃபருக்கு ஸ்டூடியோ வச்சு உன்னை வேலைக்கு வச்சுலாம் பார்த்தேன். உண்மை நல்லா இருந்தேன் அப்படின்னு நான் போய் சொல்லலை. எப்படின்னா எங்கள் அம்மா வந்து காலையிலே வந்து எண்ணெய்லாம் தேய்ச்சி சூரியனில் வைப்பாங்க. காலையில் சூரியனில் வைப்பாங்க, எல்லாரும் குழந்தைக்கும் வைப்பாங்க. அதே மாதிரி வைக்கும்போது பயங்கரமாக என் குட்டிமா என்னுடைய பையனுடைய காலை கையை ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தா. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, அழகாக இருக்கு.
அழகா அதுல வந்து ஜூம் பண்ணும்போது அப்படியே தெரிஞ்சிருமா ரேகை கூட.
என்னம்மா
இந்த ரேகை அப்படிங்கிறது தெரியும்ல கால்ல இருக்கு.
காலைல வந்து இப்போ டேட்டோ அடிக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு கிளியராக இருந்துச்சு. அதை கூட நான் டேட்டோ அடிச்சிருவேன். ஆனால் வந்து நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். என்னுடைய பையனுடைய காலை வந்து டேட்டா பண்ணுவேன். எப்படி அப்படின்னா பையனுடைய காலை வந்து இந்த மை தடவி அச்செடுத்து வைப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே எங்கள் வீட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டிலனா எங்கள் அக்காக்கெலாம் எங்கள் அக்கா பையன் எடுத்து வச்சாங்க. இப்போ வந்து என்னுடைய பையனுக்கும் எடுத்து வைப்பேன். அந்த அச்சை குத்துனா அந்த அச்சை குத்தி பையன் பிறந்த டேட்டு அவனுடைய பேர் எல்லாமே குத்துவேன். எதுக்காடி இப்போதைக்கு நான் குத்தாமல் இருக்கேன் அப்படின்னா பையன் பேரை ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் குத்துனாதான் அதே நான் வந்து உங்களை காட்ட முடியும்.
காட்ட முடியும் வீடியோ.
இதில் ஒன்றே ஒரு சிக்கல் அப்படின்னா நான் வந்து இவ கன்சீவாக இருக்கும்போது இவளுக்கு வந்து ஒரு பூனைக்குட்டி வாங்கி கொடுத்தேன். என்ன குட்டிமா, பூனைக்குட்டி பெர்சன் கேட்டேன்னு சொல்லி ஒரு பூனைக்குட்டி வாங்கி கொடுத்தேன்.
அது எதுக்கு வாங்கி கொடுத்துருக்கான்? ஐயோ கரெக்டா அது எதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கரெக்டா வழி வர்றது.
என் குட்டிமாக்கு வலி வரதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி, 2 நாள் கிடையாது, ஒரு நாள் முன்னாடி நான் வாங்கி கொடுத்தேன். அதை நான் வீடியோலாம் எடிட் பண்ணிட்டேன். எடிட் பண்ணிட்டா நான் இன்னும் போடலை. ஏன்னா அங்கே வலி வரைஞ்சு ஆஸ்பத்திரி போயிட்டோமா, ஹாஸ்பிட்டல் போனதுல அந்த வீடியோ நான் கண்டுக்கிடலை.
எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த பூனையை பார்க்கவா இல்ல இந்த குட்டி பூனையை பார்க்கவா நானு எதை பார்க்க?
அதான் என்னுடைய குட்டிமாக்கு நான் போனேன் ரொம்ப. நான் இது வரைக்கும் அவளுக்கு வந்து சர்ப்ரைஸ் பயங்கரமாக கொடுக்கணும். வேறு என்ன வாங்கி கொடுத்தாலுமே சர்ப்ரைஸ்க்கு எதுவுமே ஈடாகாது. அதனால் வந்து ஒரு பூனைக்குட்டி வாங்கி கொடுத்தேன். பூனைக்குட்டினா அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் பூனைக்குட்டி வாங்கி கொடுத்தேன். அந்த பெர்சன் கேட் வாங்கி கொடுத்தேன். ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது வந்து நான் வீடியோவை எடுத்து வீடியோவை எடிட் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் என்னால் போட முடியல. அது வந்து இன்னும் 2 நாள் நான் கண்டிப்பாக நான் போடுறேன். அது இப்போ போட்டால் எப்படினாலும் இங்கே நம்ம ஃபேமிலிக்கு அப்டேட் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே ஒன்று பேசணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் பாய். ஏ பையா பாய் சொல்கிறா. டேய் குட்டிமா, ஏ குட்டி பாய் சொல்லு.
அவன் கை பின்னாடி தான் தெரியும். பாய் பாய்.
குட்டி பாய் சொல்கிறா. பாய் சொல்லுமா, கை பாய் சொல்லு.
ரொம்ப ஜென்டில்மேனா தூங்குவாரு என் பையன்.
Bye bye.
Bye bye.
Okay friends, love you, love you, love you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க.
பக்கத்துல இருக்க
Okay bye.
பாய்.